தினமும் ஐந்து ஆரோக்கிய குறிப்புகள். சாப்பிட்டு முடிச்சோனே குச்சியை வச்சு இல்லை குண்டூசியை வச்சு பல்ல குத்துற பழக்கம் இருந்ததுன்னா அதை உடனே நிறுத்திக்கோங்க. ஏன்னா இப்படி குத்தும் போது பல்லோட எனாமல் இல்லை ஈறுகளில் காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீங்க எப்போதுமே பல்ல குடஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளடைவில் பற்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அதிகமாகும். அப்புறமா பற்கள் பழுதுபடவும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சில உணவுப் பொருட்கள் நிறைய சாப்பிட்றதால ஏற்படக்கூடிய தீங்க இன்னொரு பொருளை சேர்த்து சாப்பிட்றது மூலமா தவிர்க்க முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வேர்க்கடலையை நீங்க நிறைய சாப்பிட்றீங்கன்னா அது கூட கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்து சாப்பிடுங்க. அதுக்காக நான் வேர்க்கடலை நிறைய சாப்பிடலாம்னு சொல்ல வரல. ஒருவேளை நீங்க அறியாம சாப்பிட்டுட்டீங்கன்னா அது கூட கொஞ்சமா வெல்லத்தையும் சாப்பிட்டுருங்க. சுவை வீரியத்தன்மை காரணமா சில உணவுப் பொருட்களை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அந்த உணவுப் பொருளே நஞ்சா மாறி உடலுக்கு கெடுதல் ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு பாலும் மீனும் சேர்ந்தா விஷமாகும். அதே போல கீரை சாப்பிட்ட உடனே பால் குடிச்சிங்கனாலும் அதுவும் விஷமாகும். புத்தியை மட்டுமே அதிகமா பயன்படுத்தி உடல் உழைப்பு கொஞ்சம் கூட இல்லாம வேலை செய்யறவங்களுக்கு பசியும் தாகமும் ஏற்படாது. இவங்க கண்டிப்பா பால் மற்றும் பழங்களை அதிக அளவு எடுத்துக்கணும். உடல் மற்றும் மனசுல இருக்கக்கூடிய ஒருவித உஷ்ணத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தி உடலுக்கு குளிர்ச்சியையும் மனசுக்கு அமைதியையும் தரக்கூடிய ஒரு அற்புத மூலிகை அப்படின்னா அது செம்பருத்தி தான். அந்த செம்பருத்தியில ஒரு டீ போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். நிறைய நோய்கள் வராமலையும் தடுக்க முடியும். செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷா கிடைக்காதவங்க இப்பெல்லாம் செம்பருத்தி பூ பொடி கூட ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு, வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு மாறுதலுக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது இந்த செம்பருத்தி பூ டீயை குடிச்சிட்டு வாங்க. உடல்ல நல்ல ஒரு மாற்றத்தையும் உணர முடியும். இந்த வீடியோல நான் அதை பின் பண்ணி வச்சிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல ஆரோக்கிய குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.